Hello guys, welcome to the real story. இன்னைக்கு நாம யாரை பத்தி பார்க்க போறோம்னா kateri. யார் இந்த kateri? இந்த காட்டேரிங்கிறது சாமியா இல்ல பேயா? உங்களுக்கும் இந்த சந்தேகம் இருக்குல்ல? வாங்க இத பத்தி முழுசா தெரிஞ்சுக்கலாம்.
ஒரு கதை சொல்லட்டா சார்?
காட்டேரிங்கிறது சாமி தான் அப்படின்னு சொல்லி பார்த்தா காட்டேரிங்கிறது சாமியிலும் உண்டு, பேய் வகையிலும் உண்டு. ஆமாங்க, காட்டேரியில இரண்டு வகை kateri உள்ளது. ஒண்ணு காட்டேரிங்கிற kateri அம்மன், நல்லதுக்கு துணை போறது. இன்னொன்னு காட்டேரிங்கிற ரத்த kateri, இது கெட்டதுக்கு துணை போறது. இதுல நல்லதுக்கு துணை போற kateri அம்மன் என்ன பண்ணுவாங்கன்னா, தன்னை நம்பி வரும் பக்தர்களுக்கு நல்லது பண்ணுவாங்க. ஆனா இந்த ரத்த kateri கெட்டதுக்கு துணை போறது. அதாவது இந்த ரத்த காட்டேரிய ஏவலுக்காக பயன்படுத்துவாங்களாம். இந்த ரத்த kateri ஏதாவது ஒரு சுடுகாட்லயோ இல்ல ஏதாவது ஒரு மூங்கில் மரத்திலேயோ ஏதாவது ஒரு ஒத்த பனை மரத்திலேயோ தான் இது ஒண்டி இருக்குமா. சில பாடல்கள்ல கூட இந்த ஒத்த பனை காட்டேரிங்கிற வார்த்தையை சொல்லி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த ரத்த kateri மூங்கில் மரத்திலேயோ இல்ல சில பனை மரத்துலதான் அதிகமா தங்கி இருக்கும். அந்த வழியா யாராவது பெண்கள் மாதவிடாய் நேரங்கள்ல அந்த வழியா போகும்போது அவங்கள ஒரு வழி பண்ணிடுமா. அந்த மாதிரி நேரங்கள்ல தான் இது ரொம்ப சேட்டை கொடுக்குமா. அதனாலதான் தீட்டு தடங்கள் அப்போ பெண்கள் யாரும் அதிகமா வெளியிலேயே போக மாட்டாங்களாம். எங்க பார்த்தாலும் ஏதோ ஒரு மூலையில இந்த ரத்த kateri உட்கார்ந்து இருக்குமா. யாரெல்லாம் இந்த மாதிரி தீட்டு தடங்கள்ல இருக்காங்களோ அந்த மாதிரி நேரங்கள்ல இந்த ரத்தத்துக்காகவே இந்த kateri வந்துடுமா. இந்த ரத்த காட்டேரிங்கிறது முழுக்க முழுக்க கிராமப்புறங்கள்ல தான் அதிகமா காணப்படும். அதனால இந்த kateri ஒண்டி இருக்கிற பகுதிகள்ல பெண்கள் யாருமே அதிகமா புழங்கவே மாட்டாங்களாம். இத மாதிரி நிறைய அமானுஷ்யங்கள் பத்தியும் இறை சக்திய பத்தியும் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம Real Story சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. அப்பதான் நான் போற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும்.